தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வசனங்கள் 31 முதல் 37 முடிய. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள். அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது. எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்துவிடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள். பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கெனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி. அவரது சான்று உண்மையானதே. அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும். நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார். எந்த எலும்பும் முறிபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 9ஆம் வாரம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்று நாம் இயேசுவினுடைய திரு இதயம் பெருவிழா நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏன்னா இயேசு தன்னுடைய இதயத்தையே நமக்காக கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? நாம் அவருடைய இதயத்துக்கு எத்தனை பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கோம்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? எவ்வளோ பாதிப்புகள் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம யார்கிட்டயாவது அவன் என் இதயத்தை நோகடிச்சிட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? இதயத்தை போய் இதை குத்தி இது பண்ணிட்டாங்க இல்லை, அவங்களுடைய செயல்பாடுகள்னாலேயும் அவங்களோட புரிந்து கொள்ளாத நிலையினாலையும் அவங்களோட சண்டையினாலையும் வாய் வார்த்தையினாலையும் அவங்க செய்கிற செயல்கள் பாவ செயல்களாலேயும் காயப்படுத்துறது தான் பேர் தான் என்னது, இதயத்தை நோகடிக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி எவ்வளவோ பேர் யார் யாரையோ இதயத்தை நோகடிச்சிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. கரெக்டுங்களா? இந்த உலகத்தில் இப்போ நீங்களும் கேட்டுட்ருக்கீங்க, நீங்களும் கண்டிப்பாக யாராவது ஒருத்தரோட இதயத்தை நோகடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தான் நோகடிச்சிருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. இன்றைய நாள் இதயத்தை நாம் கொண்டாடுறோம், இயேசுவின் திரு இதயம். ஸோ இயேசுவோட இதயத்துக்கு நீங்கள் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரியே மற்றவர்களோட இதயத்துக்கு நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு என்ன பண்ணுங்கள், மன்னிப்பு கேளுங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டோம்னா அவங்க நம்மளை மன்னிக்கும் போது நாம் செய்த இயேசுவின் திரு இதயத்துக்கு நாம் செஞ்ச பாவத்துக்காக அவர் நம்மளை மன்னிப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி மற்றவங்க யாராவது உங்கள் இதயத்துக்கு பாதிப்பு வர மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் மன்னிங்க. அப்படி மன்னிச்சிங்கன்னா கண்டிப்பாக இயேசுவின் திரு இருதயமும் நம்மளை மன்னிக்கும். சரிங்களா? ஸோ இன்றைய நாளில் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இதயத்தை தூய்மைப்படுத்துங்க. உங்கள் இதயத்தில் தேவையில்லாத அழுக்குகள், பொறாமை, பல தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் உங்கள் இதயத்திலிருந்து அப்புறப்படுத்தினீங்கன்னா அழகாக நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் உள்ளே வந்து உக்காந்திக்குவார். ஓகேங்களா? நம்ம இதயம் இயேசுவின் திரு இதயமாக மாறும். ஓகேங்களா? இந்த மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், இதயத்தை க்ளீனிங் ப்ராசஸ் இன்றைக்கி ஃபுல் டே என்ன பண்ணுறீங்க, இதயத்தை க்ளீன் பண்ணுறீங்க. ஓகேங்களா? என்னென்ன குப்பை, என்னென்ன அழுக்கு, இது வரைக்கும் இருந்த எல்லா குப்பை அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி டெட்டால் போட்டு இன்னும் என்னென்ன கிருமி நாசினிகள் போட்டு வேப்பலை அடிக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணி க்ளீன் பண்ணி வைங்க. ஓகேங்களா? ஏசப்பா வந்து குடியேற போகிறாரு. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.